ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்க நலமா இருப்பீங்க நம்புறேன். இறைவனுடைய அருளால அனைவரும் நலமா இருக்க இன்றைய தினம் நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்தால் இன்னும் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை நாம் தவிர்க்க முடியும், எல்லா விதமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்களை நீங்களும் தினசரி பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷன் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் இனிமையை பெற்று சிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திடவும் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம். இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை நமக்கு தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் உள்ளார். ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறாருங்க. 11ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி சூரியன் புதனுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய, எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. எனவே நீங்க அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி பண்ணலாங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. எந்தெந்த காரியம் செய்யணுமோ எல்லா காரியத்தையும் இன்னைக்கு முயற்சி போடுங்க நண்பர்களே. எல்லா காரியங்களும் நீங்கள் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை பெற முடியும். முயற்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் திருவினையை தருங்க. எனவே பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய, அதுவும் சுலபமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க. தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட இன்னைக்கு நீங்க செய்யலாம். புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது தொழிலை அபிவிருத்தி செய்வது போன்ற அனைத்து முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாலை நேரத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. மாலை நேரத்துல இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மனசுல நல்ல இதமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் சந்திரன் பகவான் நிலை காரணமாக பணம் தேவையில்லாத சில பொருட்களை செலவாகக்கூடும். எனவே எது தேவையோ அதை மட்டும் இன்றைக்கு அடையாளம் கண்டு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது அவசியங்க. பணத்தை நீங்க சேமிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோர் ஆகியோருடன் கலந்துரையாடல் மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி, ஸ்மூத்தான நல்ல ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். அதனால கலக்கம் மனதில் இருந்தாலும் நாளுடைய பிற்பகுதியில ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க.
இன்றைய தினம் நீங்கள் நேர்மையானவராகவும் உங்களது அணுகுமுறையில் நல்ல உறுதியாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை இன்னும் அதிகரித்து தரும். இன்றைய தினம் பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்துல கண்டிப்பாக இருக்கு. விட்டு போன வரன்கள் ஏற்கனவே உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன வரன்கள் கூட இன்னைக்கு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய அந்த வரன்கள் மூலமாக நீங்கள் விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உறுதிப்பாடு கண்டிப்பாக கவனிக்கப்படும். நீங்க எவ்வளவு உறுதியா இருக்கிறீங்க அப்படின்றத சில பேர் டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்க அலுவலக பணிகள்ல. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக நேர்மையாக நியாயமான அணுகுமுறையில உறுதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், யாரும் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி நீங்க இன்னைக்கு டைவர்ட் ஆக வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய திறமைகளும் கண்காணிக்கப்படும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துங்கள். அர்ப்பணிப்போடு எல்லா வேலைகளும் செய்யுங்கள். கண்டிப்பாக எதிர்காலம் உங்களுக்கு ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. பயணங்கள் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு தாராளமாக பயணங்கள் செய்யலாம். ஆனால் பயணங்கள் கொஞ்சம் செலவு மிக்கதாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடையே சிலரிடம் நீங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுறது நல்லதுங்க. இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமை கண்டிப்பாகவே அதிகரிக்கும். பக்குவமா பேசுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை மூலமாக உங்களது நிறைய காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான தினம் இன்னைக்கு இருக்குங்க. சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் உங்களுக்கு வந்தாலும் கண்டிப்பாக அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையில் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இல்லைங்க. எனவே காதலில் கொஞ்சம் அனுசரித்து போறது, பொறுமையுடன் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமான விஷயங்கள் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் தேவையில்லாத விவாதங்களையோ வாக்குவாதங்களையோ இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உறவில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதன் மூலமாக சில சங்கடங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியதில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நம்ம வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நம்ம சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுறீங்கன்னா போதும், தினசரி ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீடியோ நீங்க ஏர்லியராக பார்க்க முடியும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக்க நீங்கள் இன்றைய தினம் அணிய மீடியாவில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம்
நீல நிறத்தை பயன்படுத்தலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 1ஆம் நம்பர் யூஸ் பண்ணலாங்க. நம்பர் 1 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் வந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கிடைக்கப் பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு திறமைக்கேற்ப நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி இன்றைய தினம் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் முதற்கொண்ட நல்ல பெயரை நீங்கள் எடுக்க முடியுங்க. அதுக்கான நல்ல தருணம் இப்போ அமைஞ்சிருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் யார்ட்டையாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு தீரும். உங்களுக்கு சலிப்புகள் சங்கடமெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது நெருங்கிய உறவினர்களிடமிருந்து இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நட்பு வட்டாரங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பகைமை நிலை மாறக்கூடிய யோகமும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் ஏதாவது போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. தேர்வில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் விருப்பப்பட்ட அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்ய விட்டுறாதீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். உங்களது முயற்சிக்கேற்ப நல்ல பலன்கள் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களது தொழிலில் அதிகமான கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு முயற்சிகளுக்கு ஏற்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க, வளர்ச்சி கிடைக்க காத்திருக்குங்க வாய்ப்புகள். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இணையம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க உங்க வியாபாரத்துல ரொம்ப கவனமா இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். இப்போ கவனமா இருந்தீங்க அப்படின்னா நீங்க மிகப்பெரிய நல்ல லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நிறைய பேர் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கை, லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏன் லைக் பண்ணுறதை தட்டி விடாமல் போறீங்கன்னா உங்களுக்கு நேரமின்மையாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையிலே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுனா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக, ஒரு என்கரேஜாக இருக்குங்க. எங்களுக்கு எப்படி நாங்கள் மெஷர் பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய லைக்கு தான் நாங்கள் மெஷர் பண்ண முடியும். அதனால தான் நீங்கள் லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக லைக் பட்டன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தட்டி விடுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோ எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக அது இருக்குங்க, என்கரேஜாக அது இருக்கும். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் சந்திக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிள் ஒன்றுங்க. Thank you friends, have a wonderful day.